மச்சான் மச்சான் வேண்டாம் மச்சான் வேண்டாம் மச்சான். இதுவும் வந்துக்கிட்டு. ம் அதை பிடிங்க மச்சான், அதை பிடிங்க மச்சான். கலான்றே மெதுவா மெது. சூப்பர் சூப்பர் கண்டை, சூப்பர் கண்டை. ம் போடுங்க மச்சான், விட்டுறாதியே விட்டுறாதியே. அன்னைக்கு கூட கிளம்பும்போது கூட போடுங்க மச்சான், போடுங்க மச்சான்.
நல்லா இருக்கு ஸ்டிக்கு.
ரோஸ் கலர் மச்சான், rose colour rose colour rose colour rose colour. மச்சான் மச்சான் வேண்டாம் மச்சான் வேண்டாம் மச்சான். இதுவும் வந்துக்கிட்டு போகிறதே.
ம் பையன் மட்டும் பிடிக்கிறீங்களா?
ஆ சும்மா தொண்டைக்குள்ள கையை விடுங்க மச்சான். ம் அப்படி விடுங்க, நல்லா விடுங்க. உங்களுக்கு வாட்டம் இல்லையா கைக்கு?
டக்குன்னு இல்லை மச்சான்.
அப்புறம் ம் ஓகே. ஆ ஐயோ. ம் மெதுவா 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 மெதுவா. ம் அதை பிடிங்க மச்சான், அதை பிடிங்க மச்சான். கலான்றே கலான்றே. ஓகே ஓகே மாட்டிடுச்சு. ரைட். அடே அப்பா,
இங்கே வச்சு அதுவும் ஹத்தால்.
நீ சுத்தம். ம் இப்போ போடுங்க, தூக்கம். ஆ போடுங்க மச்சான். ஆட்டுங்க மச்சான், ஆட்டுங்க மச்சான். சூப்பர் மச்சான். குச்சி வேணாங்கிட்டு ஊனிக்கோமா கிட்டத்தில்.
ம் போடுறாங்க.
ம் போட்டுருங்கப்பா. அடுத்து விடுங்க, ஏற்பாடு பண்ணிடுவோம். ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் போகிறோம். உங்களுக்கு லீவ் கிடச்சா ஆ போட்டுருங்க. உங்களுக்கு லீவ் கிடச்சா எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு கிடச்சா அவனுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ம் ம் மெதுவா மெதுவா மெது. சூப்பர் சூப்பர் கண்டை, சூப்பர் கண்டை. இந்த மாதிரி நான் இப்படி மாட்டிதான் மச்சான் அத்துக்கிட்டு போயிடுச்சு. இப்படி மாட்டி தான் அத்து
பையன் டக்குன்னு நெஞ்சில் அணைச்சிக்கிட்டேன் மச்சான்.
தூக்குனா அந்த போயிருந்தா தானே. அப்புறம் விடுங்க விடுங்க. இப்படி அடிக்கணும் ஒன்று ஒன்று அடித்தாலும் தரமாக. போடுங்க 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 போடுங்க. பெருசு பெருசு.
நம்மளால் வீடியோ எடுறானா? போடுங்க, மெதுவா மெதுவா இருங்க, போட்டு லைட்டாக. ஆ போடுங்க மச்சான், போடுங்க மச்சான், போடுங்க மச்சான், போடுங்க மச்சான். விட்டுறாதியே விட்டுறாதியே, போயிடும். நல்லா மாட்டிச்சு.
ம்
ம் அப்படியே அடிச்சுக்கிட்டு இருந்தா வாரம் அடுத்த கூட்டத்துக்கு. போடு மச்சான், போடு மச்சான், பொறுமையா மெதுவா மெதுவா.
பொறுமை இழுக்கல, அவங்க மேலே விட்டாங்க.
போயிடுச்சு மேலே.
ம் மேலே விட்டா புகலாம் வேண்டாம், புகலாம் கீழே விட்டுருவோன்ட்டேன்.
ம் அப்படி போடுங்க. இங்கே வர்ற மீனுதே, இதெல்லாம் கோயில்பட்டி போகிற மீனுதே, கோயில்பட்டி போகிற மீன். ஒரே சுண்டுதே மச்சான்.
ஏ
அவெல்லாம் தண்ணிக்குள்ள ரெண்டு போடுறதுக்கு ஆக மாட்டேன்.
ஆமாண்டே, பைய இழுக்கணும்.
ஒரே சுண்டில் மீன் போயிடும். அங்கே வீடியோவும் எடுக்க முடியாது, அவன் போடுறதில்ல. என்ன டபுள் இன்னைக்கு தான் மச்சான் முறையான வீடியோ, ரொம்ப நாள் கழிச்சு. இப்படி வச்சா பத்தாமலா கிடக்கு. கலாட்டி விட்ருவோம்.
இதெல்லாம் இழுக்கும் மச்சான், இதெல்லாம் வேண்டாம்.
ஆ அதான்.
சிலேபிக்கெல்லாம் கொமக்கக்கூடாது மச்சான், சிலேபிக்கெல்லாம் கொமக்கக்கூடாது.
ம்
கொமக்காமல் நின்று ஒரு இடத்துல நின்று பைய இழுத்தோம்னா இழுக்கும்.
பெருசு போடுங்க மச்சான், போடுங்க மச்சான், பெருசுதான் மச்சான், பெருசு தான் மச்சான். ரெண்டுமே பெருசு.
ம் அப்படியே முள்ளை கழட்டுங்க, அப்படியே முள்ளை கழட்டணும். உள்ளே போயிருச்சா?
முழுங்கிருச்சு வச்சா விடுங்க, முழுங்கிருச்சு.
சில்லி வாய் பக்கம்தான் இருக்கும். அதெல்லாம் பெருசாக தான் இருக்கும்.
சரி, நான் வந்து இருக்கிறேன்.
ம் வச்சேன். அது ஒன்றும் மட்டும் புரியல.
இந்த ஒன்று மட்டும் போடலாம்.
அதெல்லாம் கழட்டி விட்ரு. போகிறக்குள்ள ஒரு மாதிரி ஆயிரும்.
நானும்
கட்டி வெட்டியாண்டேன். அது கத்திரிக்கோலை வச்சு வெட்டி திணியுண்டு திணியுண்டா திருப்பி அதை வச்சு ஒரு நாலு கண்டை நல்ல கண்டையாக பிடிச்சான்.
ம் ஒன்று எடுத்துக்கிச்சு மச்சான்.
பொரிக்கிறக்கா குழம்புக்கா? பொரிக்க ஏன்னா விராமீன்னா ஒரு சவுண்டு தான் வரும்.
ம்.
இது மொத்த மொத்தமாக அடிக்குதே. உங்களே உங்களே எழுதிட்டு போயிரும் போலையே.